Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து பாஜக ஒழிக்கப்படும் என்று சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்திருக்கும் அம்மாநில முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரன் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனை அமலாக்கத்துறை நில மோசடி வழக்கில் இந்த ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி கைது செய்தது. நேற்று முன்தினம் ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. நேற்று ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி தொண்டர்கள் முன் பேசிய அவர், எங்களுக்கு எதிராக சதி செய்தவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்போம். இது பாஜகவின் சவப்பெட்டியில் கடைசி ஆணி அடிக்கும் நேரம். ஜார்க்கண்டிலிருந்து காவி கட்சி ஒழிக்கப்படும். இந்தியாவின் சமூக கட்டமைப்பை அழிப்பதில் பாஜகவுக்கு நிபுணத்துவம் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் மக்கள் பாஜகவினருக்கு பாடம் புகட்டினார்கள். ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என பாஜக பகல் கனவு காண்கிறது என்றார். அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்துவிட்டதால் மீண்டும் அவர் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக எப்போது வேண்டுமானாலும் பதவியேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.